CBSE 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நிலையில் நாகை அடுத்த பாப்பா கோவில் சர் ஐசக் நியூட்டன் CBSE பள்ளி தேசிய அளவில் சிறப்பிடமும் நாகை மற்றும் திருவாரூர் மாவட்டத்தில் முதலிடமும் பெற்றுள்ளது. மாணவன் சுஜன் 500க்கு 475 மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடம் பெற்று தனக்கும் பள்ளிக்கும் பெருமை சேர்த்துள்ளார். இதேபோல் மாணவன் கார்த்திகேசன் 433 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாவது இடத்தையும், மாணவி சத்ய பிரசல்யா 424 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தையும் பெற்றனர். சர் ஐசக் நியூட்டன் பள்ளி CBSE 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நிலையில் மாணவி சஹானா ஸ்ரீ 472 மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பெற்று தனக்கும் பள்ளிக்கும் பெருமை சேர்த்துள்ளார். மாணவன் முகமது ஆசிக் 460 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாவது இடத்தையும், மாணவி சயானா ஜோன் 443 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தையும் பெற்றனர். வெற்றி பெற்ற மாணாக்கர்களை சர் ஐசக் நியூட்டன் கல்வி குழுமத்தின் தாளாளர் முனைவர் ஆனந்த் அவர்கள் பாராட்டி வெகுமதி வழங்கி கௌரவித்தார். இயக்குனர் சங்கர் அவர்கள் வெற்றி பெற்றவர்களை பாராட்டினார். ஆலோசகர் மற்றும் இரு பள்ளி முதல்வர்கள் வாழ்த்துரை வழங்கினார்கள். நிர்வாகம் மாவட்ட அளவில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களையும் அவர்களின் பெற்றோர்களையும் மதிப்பெண் பெற உறுதுணையாக இருந்த ஆசிரியர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றது.
இவ்வளவு நாள் நம்ம கஷ்டப்பட்டு என்ன மார்க்கு, என்ன எடுப்போம், ஏது எடுப்போம் அப்படிங்கிற ஒரு வினா ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்க, படிப்பு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்க, பரீட்சை ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்க, ஓடி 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 கடைசியாக வந்து இன்னைக்கு தேர் நிலைக்கு வந்துடுச்சு, ரிசல்ட் வந்துடுச்சு, மார்க்கும் வந்துடுச்சு. அதனால் சில பேர் ரொம்ப 500க்கு 490 எடுக்கணும் அப்படின்னு நினச்சிருந்துருப்பாங்க, ஒரு 5 மார்க் குறைஞ்சிருக்கும், இல்லை 350 தான் வரும் அப்படின்னு ஒரு விரக்தியாக இருந்திருப்பாங்க. போய் பார்த்தா 420ஆக இருக்கும். ஸோ அந்த மாதிரி மக்களுடைய எதிர்பார்ப்பை எல்லாம் தாண்டி உங்களுடைய உழைப்பிற்கு கிடைத்த உண்மையான வெகுமதி என்ன அப்படின்னா இன்னைக்கு நடந்த நிகழ்வு தான். அதனால இந்த ரிசல்ட் வந்து இதோட முடிய போறதில்லை, இதுதான் ஆரம்பமே, தொடக்கமே இதுதான். ஏன்னா எந்த ஒரு முடிவுக்கும் ஒரு தொடக்கம் உண்டு என்பது போல இன்னைக்கு ஒரு தொடக்கம் இது, இது முடிவல்ல. இந்த சாதிக்க போகின்றேன் என்பதை இப்பயே நீங்க ஒரு வரையறுக்கப்பட்ட திட்டமிட்ட ஒரு சின்ன ஒரு வரைபடம் உங்க கையில எப்பவுமே இருக்கணும். நான் இன்னைக்கு பாஸ் காலேஜ் போகணும் அப்படி அழகா திட்டமிட்டு படிப்படி படிப்படியா உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும்.
Your level best. இதுதான் இப்படி தான் கொஸ்டின் வரும்னு இல்லை, எது எப்படி வேணாலும் வரும். உங்களுடைய ப்ரெடிக்ஷன் வந்து சம்டைம்ஸ் சில இடத்துல உங்களை சறுக்கிருக்கு, சில இடத்துல உங்களை சப்போர்ட் பண்ணியிருக்கு. 10th standard students Learning experience for you. ஒரு 11th and 12th நீங்கள் கிராஸ் பண்ணி 12thலேயும் சரி, at future examination how to write your எக்ஸாமினேஷனுங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இதில் first, second, third subject toppers leave it off. நீங்கள் வந்துட்டீங்க. இனி அடுத்து how to you have to work for your future, அதுக்கான லெசன் உங்களுக்கு ஒரு ப்ரிப்பரேட்டரி ஸ்டேஜ் வந்து உங்களுக்கு. Really I have to appreciate from my bottom of my heart my 12th standard students. You have worked hard. அதுக்கான பேமெண்ட் இன்னைக்கு கிடைச்சிருக்குது.
Got the result. So this is the hard work of the past years. The students worked very hard, the teachers worked very hard, and moreover, the principal who coordinated all these and brought you at this level. At this juncture, I appreciate the school management, principal, teachers, and the students for your success in these examinations. And I wish the 12th students for your bright future and career wherever you go.
அதே மாதிரி நம்மளுடைய குழந்தை பெரிய லெவலில் மார்க் எடுத்திருக்காங்க. இன்னைக்கு வந்து சார் சொன்னாங்க, எல்லாருக்கும் இன்னைக்கு ஒரு பரபரப்பு, எல்லாம் நிறைய மார்க் எடுத்துட்டாங்க. சுஜன் வந்து nagapattinam மாவட்டத்திலேயே ஃபர்ஸ்ட் மார்க்கு ஐசக் நியூட்டன் CBSE ஸ்கூலில் நம்ம பையன் எடுத்திருக்காரு அப்படிங்கிறது மாதிரி. அதில் வேற இவங்க மேடத்துக்குலாம் சில அவர் வந்து மெட்ரிகுலேஷன்லேருந்து நேராக சிபிஎஸ்சிக்கு வந்து அவர் வந்து ஹை ஸ்கோர் பண்ணிட்டாரு அப்படிங்கிறப்பெல்லாம் அது வந்து ஒரு பெரிய ஒரு நம்மளே அறியாமல் ஒரு பெரிய ஒரு இது. அது வந்து இன்னைக்கு பார்க்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நிச்சயமாக வந்து இந்த ஹாப்பினஸ் வந்து எவ்வளோ இது எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. ஏன்னா எல்லா இப்போ இது வந்து நான் சும்மா சுஜன் நேம் ரெஃபர் பண்ணியிருக்கேன். இது எல்லாருக்குமே ஒரு எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. எல்லார் வீட்லேயுமே இன்னைக்கு வந்து ஒரு மகிழ்வான தருணம். ஆனாலும் கூட இந்த உலகத்தில் என்னன்னா, ஏய் நீ இன்னும் ஒரு 5 மார்க் எடுத்துருக்கலாம்டா, இன்னும் ஒரு 3 மார்க் எடுத்துருக்கலாமே அப்படிங்கிற பேச்சு மட்டும் இந்த அம்மாக்களுக்கும் அப்பாக்களுக்கும் கொஞ்சம் சில டைம் அப்பா கூட கண்டுக்க மாட்டாங்க. இந்த அம்மாக்களுக்கு மட்டும் ஒரு 2 மார்க் நான் சொன்னேன் அந்த இதெல்லாம் நம்மளை அறியாம நம்மளை இன்டியூஸ் பண்ணும். பட் அது அல்ல. என்னன்னா இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு மாதிரி இருந்த ஒரு சூழல். இது வந்து ஜேஇக்கு கிளியர் பண்ணி போறவங்களோ, நீட் கிளியர் பண்ணி போறவங்களோ ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க, ரொம்ப பின்னாடி இருந்தோம். ஆனா அதுல சுஜன் மாதிரி, கார்த்திகேசன் மாதிரி, சத்ய பிரசிலா மாதிரி இவங்கெல்லாம் வந்து டிரைவ் ஆகி அடுத்தடுத்த கட்டத்துக்கு வராங்க அப்படின்னா நிச்சயமா வந்து இது வந்து ஒரு பெரிய விஷயம். நிச்சயமா we thank for all parents. ஏன்னா கிட்டத்தட்ட ஒண்ணு பிலீவ் பண்ணணும் nagapattinam, இன்னொன்னு பிலீவ் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்காக எஃபோர்ட் போட்டிருக்கீங்க. நிச்சயமா உங்க எல்லாரையும் 100% பாராட்டுறேன். அதுமாதிரி பசங்க வந்து நிறைய டெடிகேட் பண்ணியிருக்காங்க, நிறைய கமிட்மெண்ட்டு, நிறைய கமிட்மெண்ட்டோட நல்லா படிச்சு ஒரு நல்ல சூழல்ல தேறி வந்த நல்ல மார்க்கோட இருக்காங்க. And then I would like to வந்து thank for all teachers. But அதெல்லாம் தாண்டி ஆந்திராலேருந்து சாம் சுந்தர், அந்த பசங்க, அந்த மேக்ஸ் டீச்சர்ஸ், இவங்க எல்லாம், ராஜேஷ், இந்த பசங்க எல்லாருமே வந்து டோட்டலாக ஒன் இயர் இருந்து பசங்களோட மேக்ஸிமம் ட்ராவல் பண்ணி மேனேஜ்மெண்ட் கொடுக்குற எல்லா ப்ரெஷரையும் தாங்கி, குறிப்பாக எங்கள் பிரின்சிபல் வந்து காலைல அவங்களுக்கு அவங்க சாரே வீட்டில் வேலை பார்த்துருவாங்க, காலைல 7 மணிக்கெலாம் இங்கே இருக்காங்க. அதனால எல்லாத்தையும் தாங்கி வந்து அந்த பசங்க ட்ராவல் பண்ணி பசங்க கொடுத்த எஃபர்ட்லாம் ப்ரெஷர்லாம் இதில் வேற நிறைய பேரண்ட்லாம் வேற சொல்லியிருப்பீங்க, என்னையோ பாரா. சந்தோஷமான நாள் தான் இந்த நாள். அந்த நாளை நல்லா மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணுவோம். நிச்சயமாக வந்து இந்த பசங்கள்லாம் வந்து அடுத்த விஷயம், அடுத்த கெரியருக்கு போக போகிறாங்க. நிச்சயமாக நல்ல இடத்துக்கு போவாங்க. இன்னும் ஒரு 4 ஆண்டுகள் கழித்து இந்த வெற்றி அப்படிங்கிறது என்னன்னா, இன்னும் 4 இயர்ஸ் கழிச்சு இந்த பசங்க ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட்ல, நல்ல ஒரு பெரிய நிறுவனத்துல அவங்க ஒர்க் பண்றப்ப அதை நம்ம செலிப்ரேட் பண்ணா அதுதான் ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அது நிச்சயமா இறைவன் பிளெஸிங்ஸ்ல, உங்களோட அனைவரோட பிளெஸிங்ஸ்ல நம்ம குழந்தைகளுக்கு நடக்கும். அதனால நீங்க எடுக்காத, இப்போ நீங்க நினைக்கிற 5 மார்க்லாம் போனா ஒன்றும் தலை போற காரியம் இல்லை. அதை தாண்டி நல்ல வேலை வாய்ப்பு பெற்று நல்ல சூழல்ல நம்ம குழந்தைகள் போற இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதனால சந்தோஷமா மாணவர்களை, உங்கள் குழந்தைகளை நல்லா ஹாப்பியா சந்தோஷமா கைத்தட்டி அந்த குழந்தைகள்லாம் பாராட்டுவோம். இப்போ முதல்ல பேரண்ட்லாம் சேர்ந்து இந்த குழந்தைகளை கைத்தட்டி பாராட்டுவோம். Appreciate all teachers, principal and team members. நிச்சயமா அப்ரிஷியேட் பண்ணுவோம். அண்ட் then வந்து தொடர்ந்து நல்லா ஃபாலோ பண்ணுங்க, நல்லா ஓரளவு இது பண்ணுங்க. ஓராண்டுக்கு அப்புறம் நீங்க கவலையே பட வேண்டியதில்லை. உங்கள் குழந்தை உங்களுக்கானவர்கள் அல்ல, உங்கள் குடும்பத்துடைய தலைமுறையில் ஏற்கனவே என்ன கனவு வச்சிருந்தீங்களோ அதெல்லாம் வென்றெடுக்கிற ஒரு அருமையான குழந்தையாக நிச்சயமா வரும்.
நாகை மாவட்ட அளவில் சுஜன் அவர்கள் 475 மதிப்பெண்கள் பெற்று சாதனை மிக்க மாணவனாக தற்பொழுது திகழ்கின்றார். மாணவர்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். 433 மதிப்பெண் பெற்றுள்ளார். படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
வாங்க சார், ப்ளீஸ்.
பெற்றோருடன் மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
சந்தோஷமா இருக்குமா? ஏன்
மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கின்றேன். தன் முதலிடம் பெற்றுள்ள மாணவன் கார்த்திகேசன். 9 மதிப்பெண் பள்ளிக்கு வாங்கி கொடுத்தார் என்பதை வாகையுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மாணவர்கள் 99% மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெறச் செய்துள்ளார்.
இத்தனை வெற்றிகளுக்கும் காரணம் எங்களுடைய முதல்வர் என்பதை பெருமிதத்தோடு தெரிவித்துக்
I am Sujan from Sir Isaac Newton Senior Secondary School, Pappa Kovil, Nagapattinam. நான் nagapattinam மாவட்டத்தில் டாப்பராக வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இதற்கு காரணமான chairman sir, director sir, principal ma'am, my dear teachers and my dear parents எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். டாக்டர் ஆகணும் தான் என்னோட ambition. Thank you all.
Greetings to everyone. I am K. Sahanashri, studying in Sir Isaac Newton School, Senior Secondary, Papa Koil, Nagapattinam, and I am the school topper of class 10 CBSE. And I scored 472 out of 500 marks. I would like to thank my parents, director sir, chairman sir, principal ma'am, my dear teachers, and all my fellow mates. Future ambition is to become an IITian. Thank you.